தருண மணி வானிலத்தில் அருண மணியால விட்ட தழல் அமளி மீதெரிக்கும் நிலவாலே. தருண மணி வானிலத்தில் அருண மணியால விட்ட தழல் அமளி மீதெரிக்கும் நிலவாலே. தலைமை தவிர மனத்தின் நிலைமை அறியாதெதிர்த்த தருகண் மதவேள் தொடுத்த கணையாலே. தலைமை தவிர மனத்தின் நிலைமை அறியாதெதிர்த்த தருகண் மதவேள் தொடுத்த கணையாலே. வருண மடமாதர் கற்ற வசையின் மிக பேசமுற்று மருவும் எனதாவி சற்றும் அழியாதே. வருண மடமாதர் கற்ற வசையின் மிகை பேசமுற்று மழுவும் எனதாவி சற்றும் அழியாதே. மகுடம் மணிவாரிசைக்கும் விகட மதுலாவு சித்திர மயிலின் மிசையேறி நித்தம் வரவேணும். மகுடம் மணிவாரிசைக்கும் விகட மதுலாவு சித்திர மயிலின் மிசையேறி நித்தம் வரவேணும். கருணை அகலா விழுச்சி களபம் அழியா முளைச்சி கலவி தொலையா மரத்தி மணவாளா. கருணை அகலா விழுச்சி களபம் அழியா முளைச்சி கலவி தொலையா மரத்தி மணவாளா. கடுவுடையரா நிறைத்த ஜடில முடி மீது வைத்த கடிய மலராதரித்த கழல் வீரா. கடுவுடையரா நிறைத்த ஜடில முடி மீது வைத்த கடிய மலராதரித்த கழல் வீரா அருண மணியால் அமைத்த கிரணமணி சூழும் வெற்றி அருணை நகர் கோபுரத்தில் உறைவோனே. அருண மணியால் அமைத்த கிரணமணி சூழும் வெற்றி அருணை நகர் கோபுரத்தில் உறைவோனே. அசுரர் குலம் வேரறுத்து வடவனலை மீதெழுப்பி அமர சிறை மீள விட்ட பெருமாளே. அசுரர் குலம் வேரறுத்து வடவனலை மீதெழுப்பி அமர சிறை மீள விட்ட பெருமாளே. மகுடமணி வாரிசைக்கும் விகட மதுலாவு சித்திர மயிலின் மிசையேறி நித்தம் வரவேணும். மகுடமணி வாரிசைக்கும் விகட மதுலாவு சித்திர மயிலின் மிசையேறி நித்தம் வரவேணும். அருணை நகர் கோபுரத்தில் உறைவோனே. மயிலின் மிசையேறி நித்தம் வரவேணும். அருணை நகர் கோபுரத்தில் உறைவோனே. மயிலின் மிசையேறி நித்தம் வரவேணும். அசுரர் குலம் வேரறுத்து வடவனலை மீதெழுப்பி அமர சிறை மீள விட்ட பெருமாளே. அசுரர் குலம் வேரறுத்து வடவனலை மீதெழுப்பி அமர சிறை மீள விட்ட பெருமாளே.
தருணமணி வானிலத்தில் அருணமணி ஆலவிட்ட தழல அமளி மீதெரிக்கு நிலவாலே. தருணம் சமயம் பார்த்து மணி ஒளி கொண்ட வான் நிலத்தில் ஆகாயத்தில் நின்று அருணமணி செம்மணி மாணிக்கம் போல செந்நிறத்ததாய் ஒலித்து அசைந்து வரும் நெருப்பை படுக்கையின் மேல் வீசுகின்ற நிலவாலும், தலைமை தவிரா மனத்தில் நிலைமை அறியாது எதிர்த்த தருகண் மதவேள் தொடுத்த கணையாலே. தலைவனிடத்து நின்றும் நீங்காத என் மனத்தின் நிலைமையை அறியாது என்னை எதிர்த்த கொடியவனான செருக்குள்ளவனான மன்மதன் செலுத்தின பாணங்களாலும், வருண மடமாதர் கற்ற வசையின் மிகை பேசமுற்று மருவுமென தாவி சற்றும் அழியாதே. பல ஜாதிகளைச் சேர்ந்த அறியாமை கொண்ட பெண்கள் தெரிந்து பேசும் வசைப்பேச்சுக்களே மிகுதியாக பேசுவதாலும் முழுமையும் ஈடுபட்டு அழுந்தியுள்ள என்னுடைய ஆவி சிறிதேனும் அழியாமல் மகுடமணி வாரிசைக்கும் விகடமதுலாவு சித்திர மயிலின் மிசை ஏறி நித்தம் வரவேணும். மகுடம் உச்சிக்கொண்டையையும் மணி அழகிய வாரும் கடிவாளவாரும் இசைக்கும் கட்டியுள்ள மயிர்பரி மீது அல்லது மகுடமணிவார் தேவர்கள் இசைக்கும் மயில் மீது விகடம் அழகுடன் உலவும் அலங்கார மயில் மீது ஏறி நாள்தோறும் வரவேணும். கருணை அகலா விழிச்சி களபமழியா முலைச்சி கலவி தொலையா மறத்தி மணவாளா. கருணை நீங்காத கண்ணினள் சந்தன கலவை அழியாத எப்பொழுதும் விளங்குகின்ற கொங்கையள் உன்னோடு சேர்க்கை நீங்காத பராக்கிரமம் வாய்ந்தவள் அல்லது சேர்க்கை நீங்காத வேட்டுவச்சி ஆகிய குரத்தியின் மணவாளனே. கடுவுடை அரா நிறைத்த சடிலமுடி மீது வைத்த கடிய மலராதரித்த கழல் வீரா. விஷமுடைய பாம்புகளின் வரிசை கொண்ட சிவபெருமானது ஜடாமகுடத்தின் மேல் வைத்த திரு பாதங்களை உடைய வீரனே, நறுமலர்களை விரும்புகின்ற திருப்பாதங்களை உடைய வீரனே, அல்லது சிவபெருமான் தன்னை வணங்கினதால் அவரது சடைமுடியிலே வைத்திருந்த வாசனை மலர்களை ஏற்றுக்கொண்ட கடலினை உடைய வீரனே, அருணமணியால் அமைத்த கிரணமணி சூழும் வெற்றி அருணை நகர் கோபுரத்தில் உறைவோனே. சிவந்த ரத்தனங்களிலே அமைந்துள்ள ஒளி போன்ற ஒளி பொருந்திய சூரியன் வலம் வரும் வெற்றி விளங்குவதான அருணைநகர் கோபுரத்தில் உறைபவனே, அசுரர் குலம் வேரறுத்து வடவனலை மீதெழுப்பி அமரர் சிறை மீளவிட்ட பெருமாளே. அசுரர்களுடைய குலத்தை வேருடன் அறுத்து வடவாக்னி போன்ற தீயை அவர்கள் மேல் செலுத்தி தேவர்களை சிறையினின்றும் மீள்வித்த மீட்டு காப்பாற்றிய பெருமாளே, மயிலின் மிசை ஏறி நித்தம் வர வேண்டும்.